புண்ணியத்தை செய்யறதுக்கு ஆசைப்படு, பாபம் பண்றதுக்கு பயப்படு. வள்ளுவர் 10 குறள் வச்சிருக்கார். தீவினை அச்சம், பயப்படு. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். பயப்படணுங்கிறாங்க. எல்லாரும் பாபத்துக்கு பயப்படுறதே இல்லை. பாபமாவது புண்ணியமாவது அது என்ன, எனக்கு என்ன எங்கய்யா இருக்குது, கண்ணுக்கு தெரியுமாங்கிறான். அதனுடைய வேல்யூ புரியல. டிசிப்ளின் லைஃப் தான் புண்ணியம், இன்டிசிப்ளின் தான் பாபம். அது நமக்கு அது நம்ம விரும்பணும். அதனுடைய பெருமை தெரிகிற போது தான் அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். பெரியவங்களுக்கு இருக்கிற பொறுப்பு என்னென்னா, மற்றவனுக்கு புரியாட்டாலும் தர்மத்தை திணி, நல்லது தான். திணிச்சாலும் தப்பு இல்லை. திணி முதல்ல மறுப்பான், அதுக்கப்புறம் காலப்போக்கில் அதனுடைய அருமையை தெரிஞ்சு அவனே ஃபாலோ பண்ணுவான். எப்படி குழந்தைக்கு அம்மா வந்து இந்த அந்த அந்த சங்கு மாதிரி ஒன்று இருக்கும், அந்த மருந்தை வச்சுக்கிட்டு அது துப்பினா கூட வாயில் வச்சு அந்த குழந்தைக்கு நல்லதுன்னு புகற்றாளோ அது மாதிரி தர்மத்தை புகட்டியாக வேண்டும்.
வாழ்க வள்ளுவம், வளர்க மனிதநேயம்.